Hi friends, Karthik Revathi கதையில் இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது, என்னங்க ஏதுங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போது தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க, இப்போது என்ன நடந்ததுன்னு நாம் இப்போது டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம கார்த்தியும் மயிலும் என்ன செய்கிறாங்கன்னா நேராக அந்த மண்டபத்துக்கு போகிறாங்க. மண்டபத்தில் போயிட்டு அந்த இறந்து போன ஏட்டோட மொபைல் ஃபோன் வந்துட்டு அங்கே எங்கேயாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போய் தேடி பார்க்குறாங்க. ஆனால் இங்கே எங்கேயுமே காணலை. அப்போது நம்ம மயில் கேட்குறாரு, என்ன சகலை இது, நம்ம எங்கே தேடியும் அந்த ஃபோனும் கிடைக்கவே இல்லை, அவரும் இப்போ உயிரோடு இல்லை, நம்ம எப்படி தாத்தா பாட்டி மேலே இருக்க அந்த களங்கத்தை நம்ம துடைக்க போகிறோம், அந்த அவங்க மேலே எந்த தவறும் இல்லைங்கிறது தெரிஞ்சாதான் அத்தைக்கு வந்துட்டு அவங்க மேலே இருக்க கோபம் குறையும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அதாங்க எனக்கு ஒன்றும் புரியலை, கண்டிப்பாக எப்படியாவது பாட்டி மேலேயும் தாத்தா மேலேயும் எந்தவித தவறும் இல்லைங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே மண்டபத்தை விட்டு வெளியில் வராங்க. நம்ம பாட்டியம்மா வந்துட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டாங்க. வீட்டுக்கு பாட்டியம்மா வந்ததோட வீட்டில் இருக்க நம்ம நவீனும் கார்த்திக்கும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே சமயத்தில் நம்ம கார்த்தி வந்துட்டு நேராக வீட்டுக்கு போன உடனே அங்கே இருக்கிற சாமுண்டீஸ்வரி கிட்ட சந்திரகலா ஒன்று ரெண்டாக சொல்லி விடுறாங்க. இது மாதிரி அங்கே இருக்கிற அந்த கிழவியை காப்பாத்துறதுக்காக உன்னுடைய மருமகனுங்க போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லிவிட்டு அதன் மூலியமாக நம்ம கார்த்திக் வந்துட்டு கேட்குறாங்க, எதுக்காக நீங்கள் இந்த மாதிரி போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த விஷயத்துல நம்ம கார்த்திக் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி சமாளிக்கிறாரு. அடுத்து என்ன நடந்துச்சுன்னா, நம்ம ரேவதி என்ன சொல்கிறாங்கன்னா, பாட்டியை வந்துட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சா அப்படின்னு கேட்க, கூட்டிகிட்டு வந்தாச்சு, பாட்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு கார்த்திக் சொல்ல, உடனே ரேவதி சொல்கிறாங்க, நான் பாட்டியை பார்க்கணும், என் பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வரலாமா ராஜா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. போகலாம், ஆனால் வந்துட்டு உங்கள் அம்மா தான் வந்துட்டு பாட்டி வீட்டுக்கு போனால் சண்டை போடுவாங்களே, பாட்டி வீட்டுக்கு போகிறது தான் வந்துட்டு அத்தைக்கு பிடிக்காதே, நீ அவங்கக்கிட்ட என்ன சொல்ல போகிற, ஏதாவது சொல்லி வந்துட்டு உன்னால் சமாளிச்சுட்டு வர முடியும் அப்படின்னா நீ வா, நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு கார்த்தி சொல்கிறாரு. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம ரேவதி வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட போயிட்டு ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி அந்த இடத்துல இருந்து எப்படியாவது நம்ம பாட்டி வீட்டுக்கு போயிட்டு பாட்டி எப்படி இருக்காங்க என்னென்னு பார்த்து பேசிட்டு வரணும் அப்படின்னு ரேவதி முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்து பாட்டிக்கு போய் பார்க்கறதுக்காக சாமுண்டீஸ்வரி கிட்ட போயிட்டு ஒரு விஷயத்த சொல்லி நான் வெளியில போகிறேமா அப்படின்னு சொல்லி கேட்க, சரிம்மா போயிட்டு வா, மாப்பிள்ளை கூட தானே போகிற அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் மாப்பிள்ளை கூட தான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே நம்ம ரேவதியும் நம்ம சாமுண்டீஸ்வரியுடைய மாப்பிள்ளை அதாவது நம்ம கார்த்தி அவங்களும் நேராக கிளம்பி என்ன செய்கிறாங்கன்னா அங்கே பரமேஸ்வரி பாட்டி இருக்க அந்த ஊருக்கு தான் போகிறாங்க. அங்கே போய் பார்க்கும் பொழுது பாட்டியம்மா அங்கே இருக்காங்க. அதே போல் நம்ம நவீனும் துர்காவும் அங்கே தான் இருக்காங்க. அப்போது போய் பார்க்கும் பொழுது நல்லா இருக்கியாக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் நல்லா இருக்கேன் துர்கா, நீ எப்படி இருக்கிற, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி நம்ம ரேவதியும் வந்துட்டு நல்லா விசாரிச்சிட்டு இருக்காங்க துர்கா கிட்ட.
அப்போ துர்கா வந்துட்டு ரேவதி கிட்ட கேட்குறாங்க, அக்கா அம்மா இன்னும் கோபத்துல தான் இருக்காங்களா என் மேல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாடி, உன் மேல இருக்க கோபம் எப்படி வந்துட்டு சீக்கிரமா குறையும், அவங்க கோபத்துல தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அம்மா என்னை பத்தி எதனா பேசுனாங்களாக்கா, அவங்கள நான் வந்து பார்க்கலாமா அப்படின்னு கேட்க, நீ இப்பெல்லாம் வந்துடாத, நீ இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா உன் மேல ரொம்ப கோபத்துல இருக்காங்க, அம்மாவுடைய கோபமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையட்டும், அதுக்கப்புறமா தான் நீ வந்துட்டு வீட்டுக்கு வர முடியும், நீ ஒன்றும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாம இரு, ராஜாவும் நானும் எப்படியாவது பேசி அம்மா மனசை கொஞ்சம் கொஞ்சமா மாத்துறதுக்கு முயற்சி பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே நம்ம நவீன் சொல்றாங்க, ரொம்ப thanks Revathi, எங்களுக்காக நீங்க வந்துட்டு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நன்றி சொல்றாங்க. பரவாயில்ல இருக்கட்டும், ஏன் அடுத்தவங்க மாதிரி நன்றிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பாட்டியை போய் பார்க்குறாங்க. பாட்டி வாமா ரேவதி நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் நல்லா இருக்கேன் பாட்டி, நீங்க எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல பாட்டி, உங்களுக்கு ஓகே தானே அப்படின்னு கேட்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என் பேரன் பேராண்டி கார்த்தி இருக்கும் பொழுது எனக்கு எந்த பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது என்னமோ சரிதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம மயில் வாகனம் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பாட்டி சொல்றாங்க, சரி வந்தது வந்துட்டீங்க, இருங்க எல்லாரும் சமைச்சு நல்லா சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்ல, இல்லை பாட்டி நாங்கள் வந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்ல அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ ஒன்றும் போக வேணாம் இருங்க அப்படின்னு சொல்ல, இல்லை பாட்டி அம்மா தேடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம், நீ இரு ரேவதி, நீயே எப்பயாவது தான் வர, நானும் வெளில போயிட்டேன், என்னாலையும் உன்னை வந்துட்டு சரியாக கவனிக்க முடியல, அதனால இந்த முறை உங்களுக்கு நான் விருந்து சமைச்சு கொடுக்கலான்னு இருக்கேன், இருந்து ரெண்டு பேரும் விருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ உடனே என்ன செய்யறாங்கன்னா சரின்னு சொல்லிட்டு வீட்லயே தங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்போ பாட்டியம்மா என்ன செய்யறாங்கன்னா ஒரு ஜோசியரை வர சொல்லியிருக்காங்க. ஜோசியர் பார்த்தாக்கா வீட்டுக்கு வராரு. அப்போ உடனே என்ன ஏது அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது பாட்டியம்மா என்ன சொல்றாங்கன்னா, எல்லாமே நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர்கிட்ட வந்துட்டு நல்ல நாள் பாருங்க ஜோசியரை அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போ உடனே அந்த ஜோசியர் வந்துட்டு துர்காவுக்கும் நவீனுக்கும் வந்துட்டு சில சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் செய்ய வேண்டியது இருக்கு, அதுக்கான தான் நல்ல நாள் பார்க்க சொல்றாங்க. அதை வந்துட்டு பார்த்து இன்னைக்கே நாள் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்ல, உடனே இன்னைக்கே வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, தாராளமா இன்னைக்கே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு போயிடுறாங்க. போன உடனே நம்ம பரமேஸ்வரி பாட்டி கார்த்திகிட்ட சொல்லி அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் செய்ய சொல்றாங்க. சரி கண்டிப்பா நான் அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்றாங்க. நம்ம கார்த்தி என்ன செய்யறாருன்னா பூ பழம் ஸ்வீட்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய போயிட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு வராரு. நம்ம துர்காவும் நவீனும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. புதிதா புதிதாக வந்துட்டு கல்யாணமான திருமண ஜோடிகள் இல்லையா, அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அவங்களுக்கு தான் வந்துட்டு இப்போ சாந்தி முகூர்த்த ஏற்பாடும் வந்துட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம துர்கா வந்துட்டு ரேவதி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ரேவதி உடனே துர்காவை வந்துட்டு போக சொல்லிட்டு வேற ரூம்ல வந்துட்டு போயிட்டு ரேவதி பூவெல்லாம் போட்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்து நம்ம கார்த்தி வராரு. கார்த்தி வரும் பொழுது ரேவதியை பார்த்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன புருஷா உனக்கு பார்த்தா தெரியலையா நான் என்ன பண்ணுறேன்னு, இந்த ஏற்பாடுகளெல்லாம் எப்படி இருக்குது, இந்த டெக்கரேஷன்லாம் பயங்கரமாக இருக்கா, ரொம்ப சூப்பராக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொல்கிற, இதுக்கு பேர் டெக்கரேஷனா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு நம்ம கார்த்தி. என்ன நீ இதை பார்த்து இப்படி சொல்லிட்ட, எல்லாமே நானே ஏற்பாடு பண்ணி செஞ்சது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா நீ அதை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, ம் சரி சரி ஓகே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம ரேவதி சொல்கிறாங்க, இதே மாதிரி நமக்கும் வந்துட்டு எப்போ ஏற்பாடு பண்ணுவாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. நீ லூசு மாதிரி ஏதாவது பேசிகிட்டு இருக்காம வந்த வேலையை மட்டும் செய்ய அப்படின்னு கார்த்தி சொல்கிறாரு. எதுக்கு நீ இப்போ இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன் இப்போ நான் என்ன இல்லாததையா சொல்லிட்டேன், நீ என்னோட புருஷன் தானே, உங்ககிட்ட கேட்காம வேறு யார்கிட்ட கேட்கறது அப்படிங்கிற மாதிரி ரொமான்டிக்காக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, உங்ககிட்டலாம் பேசி என்னாலலாம் ஜெயிக்க முடியாது, நான் வந்த வேலையை பார்க்குறேன், நீ வே நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இரு இரு, அதுக்குள்ளே என்ன அவசரம் உனக்கு, இப்போ எதுக்கு இங்கேருந்து போகிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி வந்துட்டு க்யூட்டாக அழகாக ரொமான்டிக்காக நம்ம கார்த்தியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கார்த்திக் வந்துட்டு எப்பயும் போல் சாதாரணமாக தான் பேசிகிட்டு இருக்காரு. உடனே கார்த்திக் வந்துட்டு வெளியில் போகிறதுக்காக கிளம்புறாரு. கிளம்புற நேரமாக பார்த்து ரேவதி வந்துட்டு கார்த்திகோட கைப்பிடிச்சு இழுக்கிறாங்க. ரொம்பவே சூப்பராக க்யூட்டாக ரொமான்டிக்காக ஒரு சீனோட முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து வரப்போகிற எபிசோட்களில் என்ன நடக்க போகுது என்னங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங் my dear friends.